Hi friends, welcome to two minutes Yoga channel. இன்றைக்கி புதன்கிழமை. ரொம்ப கம்மி செலவில் சாப்பிட்ணுன்னு பிளான் பண்ணப்போ டக்குன்னு தோண ஐடியா தான் மத்தி மீன். என்னடா மத்தி மீன் கம்மிங்கிறீங்களா? ஆமாங்க, மத்தி மீன் தாங்க இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு மீன் எவ்வளோங்கிறீங்க? ஒரு மீனோட விலை எட்டு ரூபா முப்பத்தஞ்சு காசு விழுகுதுங்க. ஏன்னா கிலோ வந்து இரநூறுவா சொல்கிறாங்க, வெட்டி க்ளீன் பண்ணியெல்லாம் சேர்த்து. அப்போ எட்டு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சீப் சீப் தானே. ஒரு ஆளுக்கு மூணு பீ மூணு மீன் நாலு இருந்தாலும் போதுமே. ரெண்டு ஃப்ரை ஃப்ரையில் ரெண்டு மீன், குழம்புல ரெண்டு மீன், நாலு மீன் போதுமே. முப்பத்தி ரெண்டு ரூபா முடிஞ்சு போச்சு, ஜோலி முடிஞ்சு போச்சுல. எவ்வளோ சீப்பு. இது நம்ம கடையில் போய் வாங்கினா வாங்க முடியுமா இந்த ரேட்டுக்கு? கண்டிப்பாக வாங்க முடியாது. இருக்கிறதே பயங்கர சீப்பு மத்தி மீன் தாங்க. மத்தி மீன் மாதிரி டேஸ்ட்டு எதுவும் கிடையாது. ஹெல்த் பெனிஃபிட்லேயும் அதிகமான பெனிஃபிட் தரக்கூடியது வேறு எதுவும் கிடையாது. மத்தி தான் இருக்கிறதுலேயும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான மீன் ஹெல்த்துக்கு. அதே மாதிரி டேஸ்ட்லேயும் மத்தி அடிச்சுக்க எந்த மீனும் கிடையாது. ரேட்டு கம்மி, ஆனால் டேஸ்ட்டு செம்ம லெவல், வேறு வேறு லெவல் அது. அதனால் ரொம்ப ரொம்ப சீப்பாக கம்மி விலையில் சாப்பிட்ணுன்னா மத்தி மீன் தாங்க பெஸ்ட்டு. காசு ரொம்ப செலவாகுது, அளவாக சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரொம்ப காரம் இல்லாமல் கலர் பார்க்கறது அப்படி இருக்குது. புது மிளகாய் பொடி நல்லா அப்படி இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்டாச்சு. அருமையான மத்தி மீன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆளுக்கு ரெண்டு குழம்பு ரெண்டு ஃப்ரை இருந்தால் போதுங்க, சூப்பராக சாப்பிடலாம். நாலு மீன் இருந்தால் போதுங்க. அருமையான லஞ்சு நமக்கு கிடச்சிடும் இன்றைக்கி.